இல்ச்சக்கா, நம்ம எல்லாரும் ஆட்டோல போயிருவோம்னே. நெட்டவள்ளி அம்மா வந்து ஆட்டோல இடம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு அவியெல்லாம் அவிய வீட்டுக்காரன் பைக்ல போயிட்டாவோ என்று சொல்லி விட்டாவோ. இப்போ ஆட்டோ வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம ஆட்டோல ஏறி போயிருவோம். கடை அட்ரஸ் சொல்லியிருக்காவோ, போயிட்டு நேரா அங்க இறங்கிருவோன்னே.
ஆ சரி டி, நாங்க வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். ஏட்டி ராணி, இரட்டை குடுமி, என்ன உங்க மாமாவெல்லாம் கூட்டு வந்திருக்கா? எல்லாம் சும்மாதான், எல்லாம் ஒரு காரணமாதான். ஏட்டி பங்கஜ குட்டி, இன்னைக்கு என்ன சம்பவம் காத்திருக்கோ தெரியலையே. புருஷனும் பொண்டாட்டியும் என்ன சம்பவம் பண்ண காத்திருக்காவளோ தெரியல.
ஏ ராணியக்கா, அங்கன வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கடையில இருக்க எல்லாம் கடிச்சு வச்சிருவீங்களோ? அப்படிலாம் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு, பிறகு நம்ம ஊர் மானமே போயிரும்.
இல்ல இல்ல இல்ல, இன்னைக்கு அந்த ஐடியா இல்ல, வேற ஏதாவது பண்ணுவோம்.
வேலங்க ராணியக்கா, அப்படிலாம் செய்யக்கூடாதுக்கா. என்ன நீங்களாவது ராணியக்காவை சொல்லி சத்தம் போட்டு வைங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பங்கஜம், அவ சும்மா சொல்லுதா.
ஏட்டி கீதா, இப்படிதான் தள்ளிட்டு வந்து நிப்பியா? ஏ இளிச்சக்கா, அவசரத்துல ஓடி வந்தனா எங்க நீங்க எல்லாரும் என்ன விட்டுட்டு போயிடக்கூடாது பத்தியலா? வேகமா ஓடி வந்தேன், காலு பிரேக் பிடிக்கல. ஆமா, அதான் வந்து மோதிட்டேன். ஏட்டி லூசு லெப்ப, காலு பிரேக் பிடிக்கல, கண்ணு சைட் அடிக்கலன்ட்டு போட்டி அந்த பக்கம்.
என்ன லட்சுமி அக்கா மட்டும் வரணுமோ? வந்ததுக்கப்புறம் கூட்டு போயிடலாமே. ஆட்டோவும் வரணும். இத்தனை பேரும் இருக்கோம், ஆட்டோல இடம் பத்துதுன்னு தெரியல. இடம் பத்தாட்டினாலும் ஒருத்தர் மடியில ஒருத்தர் உட்கார்ந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்கண்ணே.
ஏக்கா அதெல்லாம் முடியாதுக்கா, எனக்கு ஜன்னல் சீட்டு வேணும். ஏட்டி ஆட்டோல எங்கட்டி ஜன்னல் சீட்டு இருக்கு?
அவ டிரைவர் சீட்டை தான் அப்படி சொல்லுதான்னு நினைக்கேன்.
ஏட்டி அப்படியா? அப்ப எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. நீ டிரைவர் கிட்டே உட்காந்துக்கட்டி. எதுக்கு நான் டிரைவர் கிட்ட உட்காந்து அதை என் புருஷன் பார்த்து எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்குறேக்கா? ஆல்ரெடி ஒருக்கா இப்படிதான் சிலிண்டருக்கு வச்ச காசை கொண்டு போய் ஹேர் ஸ்டைல் பண்ணுறேன்ட்டு எங்கள் அப்பா வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு வந்துட்டாரு. மறுபடியும் ஒரேடியாக போகலான்ட்டு பாக்கிலோ? தெரிஞ்சா சரிதான் டி. அப்போ நாங்கள் தர இடத்துல அமைதியாக உட்காரணும்னே.
இந்த கோஷ்டி எல்லாம் எங்க கிளம்பி நிக்காவோ?
போச்சு, தாத்தா வேற வந்துட்டாரா? இவர் நானும் வாரேன்ல அடம் பிடிப்பாரு. தாத்தா, நெட்டவள்ளி இருக்கல்ல, மாடசாமி அண்ணன் பொண்ணு, அவளுக்கு நிச்சயதார்த்த புடவை எடுக்க எல்லாரும் கடைக்கு போயிட்டு இருக்கோம்.
ஏ அப்படியா? அந்த பிள்ளைக்கே கல்யாணம் பேசி முடிச்சுட்டாவளோ?
ஆமா தாத்தா.
ஏட்டி இழிச்சவள, ஒரு நாள் தான் மேக்கப் பண்ணி விட்ட, பரவு என்னாச்சு?
என்னாச்சு? எல்லாம் வெந்து புண்ணாச்சு. ஆமா தாத்தா, கடை அந்தால மூடுனதான், என்ன திறக்கவே இல்லை.
ஏட்டி என் மண்டையில முடி வளர்றதுக்கு ஒரு கிரீமு தாயேன்.
தந்துருவோம். நாளைக்கு கடன் பக்கம் வாரீரா? தந்துடுறேன்.
பாரமட்டி, என் பொண்டாட்டிக்கு அதான் பாட்டிக்கு தெரியாம பாத்துக்க. அவ ஆச்சு பூச்சி 62ன்னு கத்துவா.
ஆட்டம் ஆட்டம், don't worry, be happy.
பங்கஜா, லட்சுமி அக்கா வந்துட்டீங்களா? நீங்க தான் கடைசி, உங்களை தான் தேடிட்டே இருந்தோம். இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ஒரு வேலை செய்ய முடியல பங்கஜம்.
அம்மா அம்மா அம்மான்னு எப்ப பார்த்தாலும் முந்திய பிடிச்சுதான் தொங்கிட்டு தெரியுதுவோ. ஏக்கா, சின்ன பிள்ளைலாம் அப்படிதாக்கா இருக்கும், நம்ம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். ஏன் ஆட்டோ வந்துட்டு போலயே, சத்தம்லாம் கேக்கு.
ஏட்டி வாங்க போவோம், ஆட்டோ வந்துட்டு.
இவிய எல்லாரும் எங்க போறதா பேசிக்கிட்டாவோ? இந்த ஞாபக மறதி வேற உடனே உடனே மறந்து போயிருது. மாநாட்டுக்கா? ஆமா, ஏதோ கட்சி மீட்டிங் போறாவன்னு நினைக்கேன். அப்படித்தானே பங்கஜம் சொன்னா? சரி, நம்மளும் கூட போவோம். ஒரு 200 ரூபாயாவது கிடைக்கும், சந்தை செலவுக்காவது ஆகும்ல.
ராணி என்ன விட்டுட்டு ஓடிட்டாளே. சரி சரி, இடம் பிடிக்கிறதுக்கு ஓடி இருப்பா. ஏம்மா, இது ஆட்டோ நினைச்சீங்களா இல்ல லாரி நினைச்சீங்களா? மேலெல்லாம் ஏறி கிடக்கீங்க, இறங்க சொல்லுங்கம்மா.
ஏன் அண்ணே, இங்க எல்லாரும் தான் வர சொல்லிருக்காவ பாத்துருங்க. கொஞ்சம் அவசரமா போகணும். மணி ஆயிட்டுனா அப்புறம் அவிய புடவை எடுத்துட்டு வீட்டுக்கு திரும்பிடுவாவோ. கொஞ்சம் போங்களேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுங்களேன் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்.
ஏம்மா, என்கிட்ட 4 பேர் தான் வருவாவ அப்படின்னு சொல்லி தான் அனுப்பி வச்சாவ. நான் கூட வாடகை 400 ரூபா தான் வாங்கினேன். இங்க பார்த்தா என்னம்மா 40 பேர் ஏறி கிடக்கியோ என் ஆட்டோ மேல. இது என் தெய்வமா, எனக்கு கஞ்சி ஊத்துற தெய்வம். இது மேல போய் ஏறி கிடக்கிய, இறங்க சொல்லுங்கம்மா.
ஏ அண்ணே, மேல வரசாம உட்காரியலா?
ஏன் ஆட்டோல நான் எப்படினாலும் உட்காருவேம்மா, நீ வேணா அந்த பக்கமா திரும்பி உட்காரு. முதல்ல இந்த கோஷ்டியெல்லாம் கொண்டு சொன்ன அட்ரஸ்ல கொண்டு இறக்கி விட்டுருனப்பா. வரும்போது சவாரி எடுக்க கூடாது.
போலாம் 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 போலாம். ரைட்.
ஏன் மாநாடு எங்க நடக்குது? எவ்வளவு ரூபான்னு பேசியிருக்காவோ? 200 ரூபாயா 300 ரூபாயா? ஆம்பளையாளுக்கு எவ்வளோ?
ஏ கணேசன் தாத்தா, நீங்க எப்ப வண்டியில ஏறினீரு?
பங்கஜம், மாநாட்டுக்கு தானே போறிய, என்னையும் கொஞ்சம் கூட்டு போங்களேன். செலவுக்கு கையில காசு இல்லம்மா.
ஏ தாத்தா, நாங்க மாநாட்டுக்கும் போல வேற ஒரு நாட்டுக்கும் போகல. நாங்க கடைக்கு பட்டு புடவை எடுக்க போறோம் சொன்னோம்ல, மறந்துட்டீரா?
எம்மா, நீங்க எல்லாரும் என்கிட்ட பொய் சொல்லுதிய, எனக்கு தெரியும். மாநாட்டுக்கு தானே போறிய.
சரியா போச்சு போ பங்குச்சு குட்டி, இன்னைக்கு கடைக்கு போய் சேர்ந்த மாதிரி தான்.
எம்மா என்ன வண்டியை எடுக்கலாமா எப்படி?
ஐயோ கடவுளே, இந்த கோஷ்டியெல்லாம் எப்படியாவது கடையில கொண்டு தள்ளிடணும். ஆமா, பிறகு வரச்சுல கூட ஏதாவது பஸ் காரை பிடிச்சாவது தள்ளிட்டு வந்துடணும். என்ன போலாம், வண்டி எடுங்க.
ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நான் நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன். நான் பிரசவத்துக்கு இலவசமா வாரேம்மா, உன் பிள்ளைக்கும் பேரு வச்சு தாரேம்மா.
ஏன் அண்ணே, நடுவுல 4 லைன் வருமே, மறந்துட்டீரா?
நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தாம்மா பாட முடியும். என் வாயி என் ஆட்டோ, ஓகேவா? அதனால நீங்க எல்லாரும் அமைதியா தான் வரணும். ஊர் கதை உலக கதையெல்லாம் பேசணும்னு சவுண்டே வரக்கூடாது. குண்டு சிக்கில போட்டாலும் அந்த சவுண்டு தான் கேட்கணுமே தவிர உங்க பேச்சு சத்தம் கேட்கவே கூடாது.
ஐயையோ, நல்ல ஆட்டோவெல்லாம் பிடிச்சு ஏத்தி விட்டுருக்காவோ. சீதாவால ஊரு கதையை பேசாம இருக்க முடியாதே.
ஏ என்ன எல்லாருக்கும் சிரிப்பு வேண்டி கிடக்கு? ஏதோ நான் மட்டும் தான் ஊர் கதையை பேசுற மாதிரி, நீங்க எல்லாரும் பேசாத மாதிரி இல்ல நடக்குது இங்க.
ராணி, போற வழியில ஏதாவது மரம் வந்துன்னா பிடிச்சு தொங்கி தொங்கி விளையாடுவோம், சரியா?
ஆ ஆட்டோ மாமா.
ராணி, வேற ஒரு முக்கியமான விஷயம் யார்கிட்டயும் சொல்லாத, சரியா?
ஆ ஆ, ஆட்டோ மாமா.
இந்த புடவை கடைக்கு தானே போறோம். அங்க போயிட்டு இருக்கிற புடவையெல்லாம் தெரியாம ஓட்டை போட்டு வச்சுட்டு வந்துருவோம், சரியா? கேமரா கண்ணுல மாட்டிடக்கூடாது, ஓனர் கண்ணுலயும் மாட்டிடக்கூடாது, ஓகேவா?
ஓகே மாமா. இப்போ யாரு அதிகமா ஓட்ட போடுறான்னு பாப்போம்.
என்கிட்டயே போட்டிக்கு வாரியா? சரி பார்க்கலாம்.
அண்ணே, என்ன எவ்வளவு தூரம் இருக்கு?
அது இருக்குமா ஓராயிரம் தூரம்.
ஏன் அண்ணே, ஏதாவது சாங் இருந்தா போட்டு விடுங்களேன். இந்த அனிருத் சாங்கு, அவர் நல்ல இசையமைப்பார்ல.
இளையராஜா சாங் இருக்கு, வேணுமா?
ஐயே, நான் இப்பதான் எனக்கு 18 வயசு தான் ஆகுது பார்த்துடுங்க. இளையராஜா சாங்கு கேட்டு நான் என்னத்த பண்ண போறேன்?
ஏன் சரோஜா, 60ஆம் கல்யாணம் நடத்தணும்னு சொன்னேன், இப்ப என்ன நான் 18 வயசுங்க? ஏ இளிச்சக்கா, வாய வச்சுட்டு சும்மா வாரியரா? அவரு வேற மூஞ்ச மூஞ்ச காட்டுதாரு, பிறவு இறக்கி விட்டுருவாருக்கா.
இம்மா, நானும் மத்த ஆம்பளையாள் மாதிரி கிடையாது. இந்த பொம்பளையாள்கிட்ட பல்ல பல்ல காட்டி பேசுறது. ஆமா, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளு, என் மூஞ்ச பார்த்தாலே தெரியும்.
ஏட்டி ராணி லப்ப, இப்ப அது ரொம்ப முக்கியமோ? காத்துல பறந்துடாத, பிடிச்சுக்க. நீ உங்க மாமாவை பிடிச்சுக்கடி.
ஏ என்ன அண்ணா, என்ன தண்ணிக்குள்ள ஆட்டோ ஓட்டுறீரு?
நான் தண்ணிலையும் ஓட்டுவேன், வானத்திலையும் ஓட்டுவேன். அமைதியா வாங்கம்மா. உங்களை சொன்ன அட்ரஸ்ல இறக்கி விட்டாதானே, சரிதானே?
ஏட்டி நல்ல ஆளை பார்த்து ஏத்தி விட்டுருக்கா ஊட்டி. நீங்க எல்லாருக்கும் சங்கு தான்.
ஐயய்யே, ஏ அண்ணே, எங்களை இறக்கி விட்டுருங்க, நாங்க ஏதாவது பஸ் கார் பிடிச்சாது போய்க்கிடுறோம்.
அதெல்லாம் முடியாது. நான் வாங்கின காசுக்கு சவாரியை எடுத்து விட்டுட்டு தான் போவேன்.
ஏ பங்கஜம், வண்டி நிறுத்த சொல்லு பங்கஜம், அங்க இருந்து பெரிய அலை ஒண்ணு வருது. ஏ அண்ணே, வேகமா ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. ஏ அப்பா, நூல் நொடியில உயிர் தப்புன மாதிரில இருக்கு.
ராணி, முட்டாத ராணி, தள்ளி உட்காரு.
ஏ என்ன ரொம்ப நேரமா டிராவல் பண்ண மாதிரி இருக்கு, என்னமா இடம் வரல?
அவ்வளவுதான், நீங்க இறங்க வேண்டிய இடம் வந்துட்டு.
எம்மாடியோ, இவர் ஆட்டோல ஏறிட்டு உயிர் போயிட்டு உயிர் வந்த மாதிரி இருக்குதம்மா. ஏ சட்டு புட்டுன்னு எல்லாரும் இறங்குங்க, நேரத்தை கெடுத்தாம. பிறகு இந்த லூசு மனுஷன் எங்கேயாவது கொண்டு போய் விட்டுற போறாரு. ஏ ராணியக்கா வீட்டுக்காரர் இறங்கலையா?
எல்லாரும் தள்ளுங்க, நான் பொத்துன்னு தான் குதிப்பேன்.
ஏ கடைசன் தாத்தா, நீர் இறங்கலையா?
பங்கஜம், மாநாடு போடுற இடம் வந்துட்டோ.
ஆமா ஆமா, வந்துட்டு இறங்குங்க.
ஏ அம்மா, அங்க எவ்வளவு இடம் இருக்கு, அங்கன போய் குதிக்கலாம்ல, ஏன் மேல தான் வந்து குதிப்பீரோ?
சாரி, மன்னிச்சுக்கோமா, தெரியாம மேலப்பட்டு.
ஏட்டி பங்கஜ குட்டி, போவோமா கடைக்கு?
ஆ போவோக்கா, இருங்கக்கா, நெட்டவள்ளி அம்மாக்கு போன போட்டு கடை எங்க இருக்குன்னு கேட்டுக்கிறேன்.
ஆ சரி டி.